வணக்கம். சின்னத்திரை கலைஞர்களுக்கு தீபாவளி பரிசு. சின்னத்திரை நடிகர் சங்கம் சார்பில் சின்னத்திரை நடிகர் சங்க உறுப்பினர்களுக்கு இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் சார்பில் தீபாவளி பண்டிகை முன்னிட்டு பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் அலுவலகத்தில் சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் தலைவர் பரத் தலைமையில் மற்றும் நிர்வாகிகள் ஆகியோர் சின்னத்திரை நடிகர் சங்க உறுப்பினர்களுக்கு இனிப்பு, பட்டாசு, தீபாவளி பரிசு இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட சின்னத்திரை நடிகர் சங்க உறுப்பினர்களுக்கு தீபாவளி பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சின்னத்திரை நடிகர் சங்க உறுப்பினர்களுக்கு குஷியோ குஷி, தீபாவளி குஷி. சின்னத்திரை நடிகர் சங்க உறுப்பினர்கள் அனைவரும் நன்றியை தெரிவித்துக் கொண்டார்கள்.
பைசா கூட நம்ம சங்க பணத்தில் எடுத்து இந்த பரிசு பொருட்களை ரெடி பண்ணலை. நம்மளுடைய நிர்வாகத்தில் இருக்கவங்க அங்கங்கே ஸ்பான்சர்ஸ் வாங்கி தான் இந்த பொருட்கள்லாம் ரெடி பண்ணியிருக்கோம். ஸ்பான்சர்ஸ்க்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம உறுப்பினர்கள் எல்லாரும் நீங்கள் எல்லாம் நேரில் வந்து உறுப்பினர் கார்டோட, ஐடி கார்டோட வந்து இந்த பரிசு பொருட்களை வாங்கிக்கணும்னு அன்போட தாழ்மையோட கேட்டுக்கிறேன். நன்றி.